ஐயையோ பாவமே, விவசாயிகள் பாவமே, காப்பாற்று காப்பாற்று, விவசாயிகளை காப்பாற்று, கொடுக்க வேண்டும் கொடுக்க. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, விவசாயிகளை தள்ளி விடாதே, திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்க வைத்து விடாதே, வைத்து விடாதே, ஆர்ப்பாட்டங்கள் வைத்து விடாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, ஏமாற்றாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, பெற்றுத்தா பெற்றுத்தா, தமிழகத்துக்கான காவிரி நீரை பெற்றுத்தா பெற்றுத்தா. விவசாயிகளுக்கான மானிய திட்டங்களை வழங்கிடு வழங்கிடு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே. மத்திய மாநில அரசு விவசாயிகளை ஒடுக்காதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, ஏமாற்றாதே. அள்ளி கொடுக்கிற, அள்ளி கொடுக்கிற, கார்பரேட் நிறுவனங்கள் அள்ளி கொடுக்கிற, அள்ளி கொடுக்கிற, அள்ளி கொடுக்கிற, கார்பரேட் நிறுவனங்கள் அள்ளி கொடுக்கிற. ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில ஏமாற்றாதே ஏமாற்றாதே, மத்திய அரசு ஏமாற்றாதே. தொடங்கிட்டோம் தொடங்கிட்டோம், குறுவை சாகுபடி தொடங்கிட்டோம். தண்ணி கொடு தண்ணி கொடு, கர்நாடகாவிலிருந்து காவிரி நீரை பெற்றுத்தா பெற்றுத்தா. தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு.
தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் திருவோடு ஏந்தி முக்காடு போட்டு இன்று மத்திய மாநில அரசுகளை கோரிக்கை வைத்து இந்த பிச்சை எடுக்கும் போராட்டம், திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். மார்ச் 14 தமிழக அரசு 46,000 கோடியில் தனி வேளாண்மை பட்ஜெட்டை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு ஜூன் ஆச்சு.
ஏதோ இன்னும் வேளாண்மை துறைக்கு எந்த மானிய திட்டங்களும் வரல, நீங்கள் மனு கொடுத்துட்டு போங்கிறாங்க. மனு கொடுத்துட்டு வந்தோம்னா ஒரு மாதம் கழிச்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. அப்போ தமிழக முதலமைச்சர் அறிவிக்கின்ற இந்த 46,000 கோடி வேளாண்மை பட்ஜெட்டுடைய நிதி எங்கே போகிறது என்று விவசாயிகள் வந்து குரல் எழுப்புறாங்க. இப்போ இன்னைக்கு கூட திருவோடு ஏந்தி திருச்சி மாவட்டத்தில் முக்காடு போட்டு பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்துறாங்க. விவசாயிகளுக்காக தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தனி வேளாண்மை பட்ஜெட்டை கொண்டு வந்தாங்க. ஆனா விவசாயிகள் சென்றடையவில்லை. அது எங்கே போகிறது என்று தமிழக முதலமைச்சர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு வேளாண்மை பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட அனைத்து திட்டங்களும் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த திருவோடு ஏந்தி தலையில முக்காடு போட்டு திருச்சியில தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாய சங்கம் இன்று போராட்டம் நடத்திட்டு இருக்குது. இன்னைக்கு குறுவை சாகுபடிக்கு நீங்க ஜூன் 12 தண்ணி திறந்துட்டு போயிட்டீங்க. அதே மாதிரி கல்லணையை வந்து 15ஆம் தேதி தண்ணி திறந்துட்டு போயிட்டீங்க. ஆனா எங்களுக்கு 17.5 லட்சம் ஏக்கர்ல நாங்க வந்து குறுவையும் சம்பாவும் சாகுபடி செய்ய இருக்கிறோம். எங்களுக்கு 80 டிஎம்ஸ் தான் தண்ணி இருக்குது. ஏப்ரல் மே ஜூன் மாசத்துல தரக்கூடிய 50 டிஎம்ஸ் தண்ணியை எப்ப நீங்க பெற்றுத்தர போறீங்க? உடனடியாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து உடனடியாக அந்த 50 டிஎம்ஸ் தண்ணீரையும் அதே போல 2025-26க்கு உரிய அந்த 177.25 டிஎம்ஸ் தண்ணீரை குறுவைக்கும் சம்பாவுக்கும் தொடர்ந்து எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த திருவோடு ஏந்தி முக்காடு போட்டு இங்க பிச்சை எடுக்கும் போராட்டம் தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாய சங்கம் இங்க நடத்தி கொண்டிருக்கிறது. மத்திய அரசு வஞ்சிக்கிறது விவசாயிகளை, மத்திய அரசு தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிறது. மத்திய அரசு மத்திய பட்ஜெட்ல அறிவித்த திட்டங்கள் மாநில அரசுக்கு இன்னும் கொடுக்கவில்லை. மத்திய அரசு தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களே, வேளாண்மை பட்ஜெட்டை அறிவித்தீங்க, தமிழகத்தில் உரிய அந்த மானிய திட்டங்களை காலதாமதப்படுத்தாமல் வழங்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி நெல்லுக்கு பாருங்க, வெறும் 69 ரூபா நெல்லுக்கு அறிவிச்சிருக்கீங்க. தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு 100 ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஆனா நாங்க கோரிக்கை வைப்பது MS Swaminathan committee பரிந்துரை என்ன சொல்லியிருக்குன்னா, குறைந்தபட்ச ஆதார விலையை நீங்க கொடுக்கணும். அதாவது உற்பத்தி பண்ற பொருளோட அதாவது 50% விலை கூட்டி நீங்க அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கு. ஆனா இது வரைக்கும் MS Swaminathan committee மத்திய அரசால் பரிந்துரை செய்யப்படவில்லை. மத்திய அரசுக்கு, மோடி அரசுக்கு தமிழக விவசாயம் மீது அக்கறை இல்லை. தமிழக விவசாயியுடைய வாழ்வாதாரம் சிறப்பதற்கு நடவடிக்கை எடுப்பாரா என்ற கேள்வியை நாங்கள் வைக்கின்றோம். பாரத பிரதமர் அவர்களே, தமிழகத்திற்குரிய வேளாண் பட்ஜெட்டை அறிவித்த அனைத்து மானிய திட்டங்களையும் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தது இலவச விவசாய மின் இணைப்பு கேட்டு காத்திருக்காங்க.
6 லட்சம் பேர் காத்திருக்காங்க, இதுவரையும் கிடைக்கல. ஆனா இலவச விவசாயம் நினைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்தவரை கிளம்பிட்டாங்க. ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்ததை கைவிட வேண்டும். அதே மாதிரி தமிழக அரசு இப்ப நாங்க வந்து குறுவை சாகுபடி தொடங்கிட்டோம், எங்களுக்கு சொசைட்டில பயிர்க்கடன் வேணும், காலதாமதப்படுத்தாமல் எங்களுக்கு விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி மக்காச்சோளம் 10 லட்சம் ஏக்கர்ல பண்றோம். எங்களுக்கு மக்காச்சோளத்துக்கு குருவி தொகுப்பு அறிவிச்சிருக்காங்க. மக்காச்சோளம் எங்க ஆளுங்கெல்லாம் பண்றாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. குருவி தொகுப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதே மாதிரி வனவிலங்குகள் எங்களுடைய பயிரை அழிக்கிறது. அவங்க வனவிலங்குகள் வந்து விவசாயிகளுக்கும் வனவிலங்குகளால் அழிக்கப்பட்ட பயிர்களுக்கும் நிவாரணம் உடனே வழங்க வேண்டும். அதே மாதிரி 100% மானியத்தில் மின்வேலியை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்து கொடுக்குறாங்க. இது என்ன கொடுமையா இருக்கு? இன்சூரன்ஸ் நாங்கள் வந்து எங்களுடைய பயிர் அழியும் போது அது வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் உதவியா இருக்கும், எங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும் தான் நாங்கள் பண்றோம். ஆனா 300 ரூபா கொடுக்குறாங்க, 400 ரூபா கொடுக்குறாங்க. வேண்டியப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40,000 30,000 கொடுக்குறாங்க. இது என்ன தமிழக அரசு கவனத்தில் கொண்டு அந்த பாக்கி உள்ள கிடைக்காதவங்க இன்சூரன்ஸ் தொகையை பெற்றுத்தர வேண்டும். தொடர்ந்து பெய்த மழையினால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோள விவசாயிகளும் சரி, சின்ன வெங்காய விவசாயிகளும் சரி, வாழை விவசாயிகளும் சரி, கரும்பு விவசாயிகளும், நெல் விவசாயிகளுக்கும் அனைவருக்கும் நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் இப்ப நெல்லை எப்படி கொள்முதல் பண்றீங்க? நெல்லை கொள்முதல் பண்றீங்க, கொள்முதல் ஆச்சு. ஏன் மக்காச்சோளத்தை நீங்க கொள்முதல் பண்ணக்கூடாது அரசு? ஆனா தயவு செய்து தமிழக முதலமைச்சர் நாங்கள் கேட்டுக்கொள்வது, மக்காச்சோளத்தை அரசு கொள்முதல் நிலையம் அமைத்து கொள்முதல் பண்ண வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சரும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் கவனத்தில் கொண்டு எங்களுக்கு வந்து எங்களை ஏமாத்தாம, எங்களை வஞ்சிக்காம, எங்களை ரசிக்காம எங்களுக்கு அறிவித்த திட்டங்கள், மானிய திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று திருவோடு ஏந்தி கோரிக்கை வைத்து தலையில முக்காடு போட்டு இந்த பிச்சை எடுக்க போராட்டத்தை தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாய சங்கம் நடத்துகிறது. விவசாயிகள்னா எப்படியா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, தமிழக முதலமைச்சர்ட்டையும் சொல்றேன், அண்ணா திமுக திமுக சொல்றேன், ரெண்டு பேரும் எங்களை நோக்கி தான் ஓட்டு வாங்க வரணும். எங்களுக்கு யாரு வந்து நல்லது செய்யறாங்களோ கண்டிப்பா அவங்கள வந்து அரியணையில உட்கார வைப்போம் அப்படிங்கிறத வந்து இந்த திருவோடு ஏந்தி முக்காடு போட்டு பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். விவசாயிகளை ஏமாற்ற நினைத்தால் விவசாயிகளும் ஏமாற்றுவார்கள் என்று நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த கட்டமாக நாங்க வந்து இது மாதிரி எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் திரும்ப நாங்க எங்க போவோம்? தலைமை செயலகம் தான் முற்றுகையிடுவோம். தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் என்று நாங்கள் கையேந்துவதில் திருவோடு ஏந்துவதில் சந்தேகம் இல்லை. அதனால வந்து தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் போராட்டத்தை நடத்தும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். எனது பேர் விஸ்வநாதன்.